இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பல்வேறு பணிகள் காரணமாக சில நாட்களாக நம்முடைய காணொளிகளை பதிவிட முடியவில்லை. பல அன்பர்களும் தொடர்ந்து நம்மிடத்திலே தொடர்பு கொண்டு அன்போடு வேண்டுகோள் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அன்பர்களினுடைய வேண்டுகோள்கள் எல்லாம் நமக்கு இந்த பதிவுகள் வெளியிடுவதற்கு ஒரு தூண்டுதலாக, அது நமக்கு ஒரு உற்சாகம் தருவதாக, நம்மையும் மதித்து நம்முடைய கருத்துக்களையும் கேட்பதற்கு பதிவுகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களும் இந்த சமுதாயத்திலே இருக்கிறார்களே என்கிற பொழுது அது ஈசன் நமக்கு அருளியிருக்கக்கூடிய வாய்ப்பாகத்தான் நாம் கருதுகிறோம். அதுவும் கரூர் நிகழ்ச்சி நிகழ்வு நடைபெற்றதற்கு பின்னால் நிறைய அன்பர்கள் நம்மிடத்திலே கேள்வி கணக்கலால் துளைத்து கொண்டிருக்கிறார்கள். அறம் சார்ந்த அரசியல் மலர வேண்டும் என்று தொடர்ந்து நீங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறீர்களே, கரூரிலே இப்படிப்பட்ட ஒரு அவலம் நிகழ்ந்தேறி இருக்கிறதே, இது பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? இப்படிப்பட்ட நிலைமைகள் எல்லாம் இந்த சமுதாயத்தில், இந்த மண்ணில் நடைபெறாமல் இருப்பதற்கு நீங்களெல்லாம் என்ன செய்ய போகிறீர்கள் என்கிற கேள்வியையும் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அனைவருக்கும் நாம் சொல்லிக்கொள்ள விரும்புவது எல்லாம், நாம் சொல்லக்கூடிய செய்திகள் நம்முடைய சுயமான கருத்துக்கள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஈசன் எமக்கு எதை தெரிவிக்கிறாரோ, ஈசனினுடைய ஞான மொழி எதுவோ அதை பிரதிபலிக்கக்கூடிய கருவியாக நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தற்பொழுது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கரூர் நிகழ்வுகள் உட்பட இந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த மண்ணில் அதர்மங்கள் அழிக்கப்படுவதற்கும் தர்மங்கள் காப்பாற்றப்படுவதற்குமான செய்தியை, செயலை ஈசன் துவங்கிவிட்டான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்வதற்கு காரணம் அது ஈசனினுடைய செயல் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். நம்மிடத்திலே கேட்கிறார்கள், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அனைவருக்கும் நாம் உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம், இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, அரசியல் தர்மத்திற்கானது, அரசுகள் தர்மத்திற்கானது. இந்த தர்மங்களையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய பொறுப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறோம். அறம் சார்ந்த அரசியல் மலர வேண்டும், அருள் சார்ந்த அரசுகள் நிலை பெற வேண்டும், அமைதி உலகம் பிறக்க வேண்டும் என்று இந்த மாபெரும் மகத்துவங்கள் நிகழ்வதற்காக நாம் தொடர்ந்து வேள்விகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஈசனினுடைய வழிகாட்டுதலினால் பிரித்தியங்கரா தேவி நிகும்பல யாகம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இத்தகைய நிகழ்வுகளுக்காக இந்த மகோன்னதமான உலகத்தினுடைய மகள் மலர்ச்சிக்காக நாம் தவமியற்றிக் கொண்டிருக்கிறோம். அதனுடைய பிரதிபலிப்புகள் தான் இந்த மண்ணில் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதர்மங்கள் அழிவதும் தர்மங்கள் காக்கப்பட வேண்டியதும் தர்மங்கள் தழைப்பதும் இந்த மண்ணில் நிகழப்போகிற நிதர்சனமான உண்மைகள். அதர்மத்தினுடைய பாதையிலே செல்லக்கூடியவர்கள் அழிந்து போவார்கள். அதர்ம அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்கள் காணாமல் கரைந்து போய்விடுவார்கள். இது நிச்சயமாக இந்த மண்ணிலே நிகழ இருக்கிறது. நம்முடைய அரசியலிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லுணர்வு பெற்றவர்களாக மாறி இங்கே தர்மத்திற்கான அரசியல், தர்ம அரசியல், அறம் சார்ந்த அரசியல் மலர வேண்டும் என்பதற்காக நாம் வேள்வியிலே சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கிறோம். அறிந்தவர்கள் நேரடியாக அதை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கரூரிலே நாற்பது பேருக்கும் மேற்பட்ட மனித உயிர்கள், குழந்தைகள், பெண்கள், இளைஞர்கள் மாண்டு போயிருக்கிறார்களே.
இது எதனால் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்பட்டது? பலரும் குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். இதிலே அங்கே அந்த நிகழ்ச்சி நடத்திய விஜய், நடிகர் விஜய் அவர்கள் காலதாமதமாக நிகழ்ச்சிக்கு வந்ததனால் அந்த கூட்டங்கள் அலைமோதியது. இப்படி காலதாமதமாக வந்தது ஒரு காரணம். அந்த கூட்டத்திற்குள்ளே ஆம்புலன்ஸுகள் பிரவேசம் செய்தது, நடமாட வைத்தது ஒரு காரணம். அங்கே அந்த பெரும் கூட்டத்திற்கு மத்தியிலே தடியடிகள் நடத்தியது ஒரு காரணம். அந்த கூட்டத்திலே நீண்ட நேரம் தண்ணீர் கூட கிடைக்காமல் தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மயங்கி விழக்கூடிய நிலைமை ஏற்பட்டது காரணம். அங்கே இருந்தவர்கள் கூரைகள் மீதும் மரங்கள் மீதும் ஏறி அமர்ந்து அந்த மரங்கள் கூரைகள் வீழ்ந்ததன் மூலமாக ஏற்பட்ட நெரிசலின் காரணமாகவும் இந்த நிகழ்வுகளுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. காவல்துறை சரியாக நடவடிக்கை எடுக்காதது காரணம். அரசு இதற்கான முன்முயற்சிகள் மேற்கொண்டு ஒரு கூட்டங்கள் கூடுகிற பொழுது அந்த இடத்திலே போதிய பாதுகாப்புகளை தராதது காரணம். நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் சார்பாக கூடுகிற கூட்டத்தை முறைப்படுத்துவதற்கு, வழிப்படுத்துவதற்கு சரியான ஏற்பாடுகளை செய்யாமல் செயலாற்றியது ஒரு காரணம். இப்படி பல காரணங்களினுடைய விளைவாக மனித உல உயிர்கள் மிக மலினமாக, கொடூரமாக அங்கே பறிபோயிருக்கிறது என்று ஒவ்வொரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் சமூக ஊடகங்களிலே இருக்கிறவர்களும் பலரும் அவரவர்கள் தங்களுடைய குற்றச்சாட்டுக்களை சுமத்தி கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் ஆளும் அரசும் தான் முக்கியமான காரணமாக இருக்கிறது என்று எதிர் எதிர்கட்சி தரப்பிலே இருக்கிறவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். பொறுப்பற்ற தன்மையில் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து இதை நடத்திய விஜயும் அவருடைய கட்சியும் தான் இதற்கு முழுமையான காரணம் என்று குற்றம் சாட்டப்படுகிறது.
இப்படி அரசையும் நடிகர் விஜயும் அவருடைய கட்சியையும் குற்றம் சுமத்துகிற அதே நேரத்தில் எல்லோரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த அசம்பாவிதத்திற்கு, இந்த கொடூரமான நிகழ்வுக்கு காரணம், முதல் காரணம் அரசாக இருந்திருக்கிறது. ஆளும் அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இரண்டாவது பொறுப்பேற்க வேண்டியது விஜயும் அவருடைய கட்சியும். இந்த அவலங்கள் நிகழ்ந்ததற்கு அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். அவர்கள் மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திலே விமர்சனம் செய்து குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்களே, ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இதை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களும் இந்த நிகழ்வுகளுக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எதற்காக அரசியலுக்கு வருகிறார்? இது நாள் வரைக்கும் அவர் சேவை செய்துவிட்டு மக்களுக்கு தொண்டாற்றிவிட்டு அந்த சமூக பணிகளின் மூலமாக முழுமையாக மக்களுக்கு சேவை செய்ய முடியவில்லையே, அதனால் ஆட்சி அதிகாரங்களை பற்றி பெற்றுத்தான் முழுமையாக மக்களுக்கு தொண்டாற்ற முடியும் என்பதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாரா? அவர் இவ்வளவு நாட்களும் திரைப்படங்களிலே நடித்துவிட்டு அவர்களுக்கு ரசிகர்களாக இருக்கக்கூடிய அந்த அப்பாவி மக்களை, அப்பாவி தொண்டர்களை, அப்பாவி ரசிகர்களை பலிகடாவாக்கி கொண்டு அதன் மூலமாக பலன் தேடுவதற்காக சுயநலத்திற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்பது ஊரறிந்த உண்மையாக இருக்கிறது. அவருடைய அரசியல் நோக்கம் என்ன? அவர் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்ய போகிறார்? எதற்காக அரசியல் கட்சி துவங்கி இருக்கிறார்? எதற்காக அவர் அரசியலிலே ஈடுபட வேண்டும்? அவர் அரசியலிலே ஈடுபடுவதற்கு தகுதியற்றவராக இருக்கிறார் என்று இங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாவது அவரை நெறிப்படுத்துகிற முறையிலே இதை தெரிவித்திருக்கிறார்களா? அவரிடத்திலே கேள்வி எழுப்பி இருக்கிறார்களா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எவரும் அவரிடத்திலே கேள்வி எழுப்புவதற்கு, சரியான பாதையை வழிகாட்டுவதற்கு இங்கே இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சிகளும் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் தயாராக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அவரிடத்திலே இருக்கக்கூடிய ரசிகர்கள் அது ஓட்டுகளாக மாறுகின்ற பொழுது அந்த ஓட்டுக்களை தங்களுடைய கூட்டணிகளிலே கொண்டு வந்து சேர்த்து கொள்ள முடியாதா என்று ஏங்கி செயல்படுகின்றவர்களாகத்தான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அரசியல் கட்சி தலைவர்களும் செயலாற்றி இருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. அதை கடந்து விஜய் அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய அளவிலே அவர்கள் சரியான பாதையில் அரசியல் நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய தகுதி தமிழகத்திலே எந்த ஒரு தலைவர்களுக்கும் சொல்லக்கூடிய அருகதையற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அரசியல் என்பது தொண்டும் சேவையும் செய்வதற்கான களம். தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்கின்றவர்கள் மட்டுமே அரசியலிலே இருக்க வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மேற்கொள்ளுவதற்கு தயாராக இருக்கிறார்களா? விஜய் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் கர்ம வினைகளின் மூலமாக, பாவ செயல்களின் மூலமாக பாவ வினைகளை தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் உண்மையிலேயே மக்களுக்கு தொண்டும் சேவையும் செய்வதற்காகத்தான் அரசியலிலே ஈடுபடுகிறார் என்பதை அவர் நிரூபணம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் பாவ விமோசனம் பெறுவார். அவர் ஏராளமான பணம் சேர்த்து வைத்திருக்கலாம். அவர் திரைத்துறையின் மூலமாக பெரும் செல்வம் சேர்த்து வைத்திருக்கலாம். ஆனால் அவைகளையெல்லாம் கடந்து அவர் அரசியலிலே ஈடுபடுகிறார் என்று சொன்னால் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்கு தியாகம் செய்வதற்குத்தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன், வருகிறேன் என்பதை நிரூபணம் செய்வதற்கு அவர் கடமைப்பட்டவராக இருக்கிறார். தன்னுடைய கட்சியின் சார்பாக நிறுத்தப்படக்கூடிய வேட்பாளர்கள் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக தியாகம் செய்யக்கூடியவர்களை மட்டுமே என்னுடைய வேட்பாளர்களாக நிறுத்துவேன். அப்படிப்பட்ட தகுதி உள்ளவர்களை மட்டுமே வேட்பாளர்களாக நிறுத்துவேன். நான் என்னுடைய வாழ்க்கையை முழுமையாக தியாகம் செய்து உண்மையாக தொண்டும் சேவையும் செய்து இந்த மக்களுக்கு தியாகம் செய்வதற்காகத்தான் அரசியலுக்கு வருகிறேன் என்பதை நிரூபணம் செய்வதற்கு நடிகர் விஜய் அவர்கள் கடமைப்பட்டவராக இருக்கிறார். அதை அப்படி அவர் நிரூபணம் செய்யவில்லை முடியவில்லை என்று சொன்னால் அவர் அரசியலுக்கு முழுக்கு போட்டுவிட்டு அவருடைய திரைத்துறை பணிகளை செய்து கொண்டிருப்பதுதான் உத்தமமான செயலாக இருக்கும். இல்லை என்று சொன்னால் மிகவும் பெரிய பாவத்திற்கு உள்ளாகி அதற்கான தர்மத்தினுடைய தண்டனையை அவர் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது தவிர்க்க முடியாத பிரபஞ்சத்தினுடைய நியதி என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல தமிழகத்திலே இப்பொழுது இதற்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அரசியல் கட்சிகளும் ஆளும் கட்சியும் ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்களும் பிற கட்சியை சார்ந்தவர்கள் மீது குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறார்களே, அந்த குற்றம் சுமத்துவதோடு நாங்கள் தூய்மையான அரசியல் செய்வோம், தொண்டும் சேவையும் செய்வதற்கான அரசியலைத்தான் நாங்கள் கடைபிடிப்போம், நாங்கள் இந்த மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்வதற்குத்தான் அரசியலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை இன்றைக்கு இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் கட்சியாவது, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராவது பகிரங்கமாக அவர்கள் இங்கே அறிவிப்பதற்கு தயாராக இருக்கிறார்களா என்பதை இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அரசியலிலே ஈடுபடக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களும் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்வதற்காகத்தான் அரசியலிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களா என்பதை அவர்களினுடைய நெஞ்சை தொட்டு சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அப்படி சுய பரிசோதனை செய்து கொண்டு கடந்த காலங்களினுடைய நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் நிகழ்காலத்திலே எங்களுடைய கட்சியினுடைய சார்பாக நிறுத்தப்படக்கூடிய வேட்பாளர்கள் தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்யக்கூடிய தகுதியும் வாய்ப்பும் உள்ள வேட்பாளர்களை மட்டுமே நாங்கள் தேர்தலிலே வேட்பாளர்களாக நிறுத்துவோம் என்று இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். அப்படி அறிவிக்கவில்லை என்று சொன்னால், அப்படி அறிவிக்காத அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் அவர்கள் அரசியலுக்கு அருகதையற்றவர்கள் என்பதை மக்கள் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் எல்லாம் பாரதி சொல்லியதைப் போல அஞ்சி அஞ்சியே சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலே என்று அவர் சொல்லிய நிலையிலேயே இன்றைக்கு மக்கள் இன்னும் அஞ்சக்கூடியவர்களாக இருந்துவிடக்கூடாது. இந்த அரசியல்வாதிகளினுடைய அடிமைகளாக மக்கள் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்க கூடாது. மக்களெல்லாம் ஏமாளிகளாக, மூடர்களாக, அறிவற்றவர்களாக, அறிவிழந்தவர்களாகத்தான் அனைத்து மக்களும் இருக்கிறார்கள் என்பது அரசியல்வாதிகளினுடைய மறுக்க முடியாத அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. மக்களினுடைய இந்த பலகீனங்களை பயன்படுத்தி கொண்டுதான் இந்த அரசியல்வாதிகள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மனித சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கட்சிகள் கடந்து அனைவரும் குரல் கொடுக்க வேண்டியது. ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் இதை நிரூபணம் செய்ய வேண்டும். தூய்மையான தொண்டும் சேவையும் செய்யக்கூடிய மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்யக்கூடிய தகுதியுள்ள மனிதர்களை மட்டுமே வேட்பாளர்களாக நிறுத்த வேண்டும், அதை அவர்கள் நிரூபணம் செய்ய வேண்டும் என்று அரசியல் கட்சிகளை, அரசியல் கட்சி தலைவர்களை ஊர்தோறும் இருக்கக்கூடிய மக்கள் நிர்பந்திக்கக்கூடிய நிலைமை இந்த மண்ணிலே உருவாகிற பொழுதுதான், அரசியல் கலாச்சார மாற்றம் உருவாகிற பொழுதுதான் இவைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், விடை கிடைக்கும், அதற்கான வழி பிறக்கப் போகிறது. இந்த மண்ணில் தர்மம் தழைக்கப் போகிறது, அதர்மங்கள் அழியப் போகிறது, அது நிச்சயமாக நிறைவேற இருக்கிறது என்பதை ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அதர்ம பாதையிலே செயலாற்றினீர்கள் என்று சொன்னால் அதற்கான தண்டனை உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் கரூரினுடைய நிகழ்ச்சியின் மூலமாக ஈசன் உணர்த்தி இருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் தர்மத்தின் பாதையில் செல்வதற்கு முன்வாருங்கள். இல்லை என்று சொன்னால் அதற்கான தண்டனையை நீங்கள் பெற்றே ஆக வேண்டும். ஒரு நாளும் தப்ப முடியாது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அதர்ம அரசியலிலே ஈடுபடுவ ஈடுபடுகின்றவர்களுக்கு துணை போகிற மக்களும் அந்த பாவத்தில் வீழ்ந்து தண்டனைக்கு உள்ளாவார்கள் என்பதை எவரும் மறந்துவிடக் கூடாது. இந்த உலகத்தில் புதிய சத்திய யுகம் பிறக்க இருக்கிறது. அந்த சத்திய யுகம் பிறக்கப் போகிறது, அதர்மங்கள் அழியப் போகிறது, தர்மம் தழைத்து இங்கே நிலை பெறப் போகிறது என்பதற்கான தொடக்கமாகத்தான் இன்றைய நிகழ்வுகள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது ஈசனால். எல்லோரும் உணர்ந்து கொள்ளுங்கள். தர்மத்தை நோக்கி பயணிப்பதற்கு, தர்மத்தோடு செயலாற்றுவதற்கு, அறம் சார்ந்த அரசியல் உருவாவதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நீங்கள் உன்னதத்தை பெறுவீர்கள். அது நிகழும். அந்த நிகழ்கின்ற வாய்ப்பில் அனைவரும் பங்கேற்க வாருங்கள். அனைவருக்கும் பரிபூரண நல்லாசிகள்.
स्वाहा। ஓம் குபாரகும்பிகாய சேவிதாய ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் பிரததாரூபிதாய ஸ்வாஹா. ஓம் புக்தி முக்தி பராதராஹி ஸ்வாஹா. ஓம் சகலக்ஷ்மண தாரண்யே ஸ்வாஹா.